Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam செய்தி எதிரொலியாக சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தில் சாயப்பட்டறைகள் அடிக்கல் நாட்டு விழா ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நாற்பதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். Tamil Janam செய்தி எதிரொலியா இப்போ இந்த சாயப்பட்டறைகளோட அடிக்கல் நாட்டு விழா ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இருந்தும் அங்கிருக்கக்கூடிய நாற்பதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இப்ப எதற்கு மனு அளிக்கும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க? எவ்வளவு நேரமா இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு வருது? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. சேலம் மாவட்டம் ஜாகிர் அம்மாபாளையத்தில் எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாயில் ஜவுளி பூங்கா ஏற்படுத்துவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் ஜவுளி பூங்காவுக்கு மாற்றாக இருநூறு கோடி ரூபாயில் சாயப்பட்டறை ஆலைகளை ஏற்படுத்துவதற்காக அதில் ஐம்பத்தைந்து சாயப்பட்டறைகள் ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த டால்மியா போர்டு பகுதி என்பது நிலத்தடி நீர் நல்ல செழுமையான பகுதி. இங்குள்ள நீர் வந்து சுத்திகரிக்கப்பட்ட நீருக்கு இணையாக பொதுமக்கள் கருதி வந்தனர். இதன் காரணமாக தங்களுடைய விவசாயம் பாதிக்கும் என தெரிவித்து வந்தனர். இதன் காரணமாக வெள்ளக்கல்பட்டி, செட்டிச்சாவடி, கருப்பூர், கொல்லப்பட்டி, மூங்கில்பாடி, வெள்ளாளப்பட்டி, தேக்கம்பட்டி, செங்கரடு, வட்டக்காடு, சங்கீதப்பட்டி, மாமாங்கம், நரசோதிப்பட்டி, ரெட்டிப்பட்டி, மல்லமுப்பம்பட்டி, சர்க்கார் கொல்லப்பட்டி, ஐயம்பெருமாம்பட்டி, தளவாய்ப்பட்டி, சேலத்தாம்பட்டி, கொண்டப்பநாயக்கன்பட்டி உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஆலை இந்த சாயப்பட்டறை ஆலைகள் இங்கு வரக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இது குறித்து முறையாக மாவட்ட நிர்வாகத்திடமும் உள்ளூர் அமைச்சர் ராஜேந்திரனிடமும் அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவரிடமும் புகார் அளித்தனர். ஆனால் இந்த புகார்களை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இதன் காரணமாக கடந்த பத்து நாட்களாக அந்த பகுதி மக்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். இந்த போராட்டங்களை Tamil Janam தொடர்ந்து அவர்களின் உணர்வுகளையும் அவர்களின் கோரிக்கையும் தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்தது. செய்தியாகவும் செய்தி தொகுப்பாகவும் வெளியிடப்பட்டு வந்தது. இதன் எதிரொலியாக இன்று காலையில் தமிழக தொழில்துறை அமைச்சர் ராஜா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், கதர் தொழில் அமைச்சர் காந்தி ஆகியோர் தலைமையில் இந்த திட்டத்துக்கான துவக்க விழா நடக்கவிருந்தது. இதற்கு நேற்று மதியம் முதலே நாற்பது கிராம மக்களும் கருப்பு கொடிகளை வீடுகளிலும் கடைகளிலும் கருப்பு கொடியை ஏற்றினர். இதனை போலீசாராலோ மாவட்ட நிர்வாகத்தால் அகற்ற முடியவில்லை. இதனால் வேறு வழியின்றி இந்த திட்டத்தை ஒத்தி வைப்பதாக, அதாவது இந்த துவக்க விழா ஒத்தி வைப்பதாக மாவட்ட நிர்வாகம் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் ரகசியபூர்வமாக தகவல் பரவியது. இதன் காரணமாக மூன்று அமைச்சர்கள் வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டனர். ஆனால் இதனை நம்பாத பொதுமக்கள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஒரு கிராமத்துக்கு ஐம்பது பேர் என்ற வகையில் நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விழா நடந்த இடத்துக்கு வந்தனர். அவர்கள் தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு போர்க்கொடி போல் மனுக்களை வழங்கினர். மேலும் கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். தாங்கள் அகிம்சையான முறையில் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வதாகவும் தங்களுடைய உணர்வுகளையும் தங்களுடைய கோரிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் உள்ளூர் அமைச்சர் ராஜேந்திரனும் புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடுவதற்கான அதிகாரப்பூர்வ அரசாணையை வெளியிட வேண்டும், திட்டம் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின்னர் தாங்கள் கலைந்து செல்வதாகவும் வரும் திங்கட்கிழமை முதல் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தனர். அரசு அதிகாரப்பூர்வமாக அரசாணை வெளியிட்டு இந்த திட்டத்தை கைவிட அறிவித்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என தெரிவித்து வருகின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.